Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்குப்பால் எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, மிளகு, கொஞ்சம் கருப்பட்டி, கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் ஏலக்காய். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் நல்லா சூடாகட்டும். தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. மையாக அரைச்சிக்கோங்க. தேங்காவை வடிகட்டியும் நீங்கள் சேர்க்கலாம், இல்லை தேங்காவை அப்படியேனாலும் சேர்க்கலாம். இப்போ நம்ம தேங்காவை அப்படியே தான் சேர்க்க போகிறோம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதில் அப்போ கொஞ்சம் சுக்கை தட்டி அது உள்ளே போட்டுக்கோங்க. சுக்குப்பால் வந்து உடம்புக்கு நல்லது. வறட்டு இருமலுக்கு, சளிக்கு, உடல் சோர்வு எல்லாத்தையும் போக்கக்கூடியது. அரைச்சி வச்ச தேங்காவை ஊற்றிக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. அடி பிடிக்காமல் கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேங்காய் பால் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும். சிம்மிலே வச்சுக்கோங்க. தேங்காய் பால் பொங்கி சிந்திரும். அதனால் சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. தட்டிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சுக்குப்பால் எல்லாருமே சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் உடம்புக்கு நல்லது. எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் சுக்குப்பால் சாப்பிட்றதுனால. சளி பிடிக்காது. சளி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் சாப்பிடலாம். இப்போ நீங்கள் கொஞ்சமாக கருப்பட்டியை உடச்சி வச்சுக்கோங்க. உடச்சி வச்ச கருப்பட்டியை அந்த தேங்காய் பால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கருப்பட்டி நல்லா கரையணும். கரையிற வரைக்கும் கிண்டுங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கிண்டி கலர் நல்லா மாறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருப்பட்டி வந்து நல்லா கரையணும். அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிச்சா அந்த ஸ்மெல் வந்துடும். அப்புறம் நல்லா இருக்காது. அதனால் கருப்பட்டி அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. நல்லா கலர் மாறும். சிம்லேயே வச்சுக்கோங்க, பொங்கிடும். கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர் நல்லா மாறணும். மாறணும். சுக்குப்பால் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நீங்கள் ஒரு அரிப்பு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்டர் வச்சு ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிறத நீங்கள் தூர போட்டுக்கலாம். அந்த சுக்குப்பால் மட்டும் நமக்கு தேவைப்படும். சுக்குப்பால் நீங்கள் ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கோங்க. சுக்குப்பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி, இருமல், உடல் சோர்வு எல்லாத்துக்கும் சுக்குப்பால் நல்லது. சுக்குப்பால் ரெடி ஆயிடுச்சு. Thank you.